ஆண்டாள் நாலாவது பாசுரத்துல மழை வேணும்னு கண்ணன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். கடல்ல இருந்து வர மழைக்கு அதிபதியான கண்ணா, உன் கையில் இருக்கும் மழை நீரை எங்க கிட்ட இருந்து ஒழிக்காம அப்படியே கொடுத்துடு. ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஆழமான கடலுக்குள்ள புகுந்து நீரை முகர்ந்து அப்படியே இடி இடித்து வானத்துல ஏறிடு. அப்படி ஏறி உலகத்தோட தொடக்கத்தின் முதல்வனான திருமாலோட மேனிய போல கருமையாகி விண்ணையே மறைச்சு நின்னுடு. பாழியம் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து. நீண்ட அழகான தோள்களுடைய பத்மநாபன் கையில இருக்கிற சக்கரம் போல மின்னல் அடித்து சங்கு போல அதிர்ந்து இடி ஒலி எழுப்பு.
தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம் பாவாய்.
வெற்றியை மட்டுமே கொடுக்கிற அவனுடைய வில்லாகிய சார்ங்கம் வீசிய பாணங்கள் போல மழை பெய்யணும், உலகம் வாழணும். இதுக்காக நாங்களும் மகிழ்ச்சியா மார்கழி நோம்பிருந்து நீராடுவோம்.